இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் எங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட திருப்பள்ளி எழுச்சி பாடல். அதில் இன்னைக்கு ஊ அப்படின்ற எழுத்தில் தொடங்கக்கூடிய ஐந்தாவது பாடல். உத்தம வாழ்வை உலகில் எல்லோரும் உண்மையில் நடத்திடற்கான நன்னெறியை சுத்த மனத்துடன் தந்தருள் புரிவோய். துரிய நல்வெளியினில் ஜோதியை கண்டே நித்தமும் சச்சிதானந்த விண்ணமுதை நிஷ்டையில் இருந்து அருந்திடும் மகாயோகி. இத்தருணத்தினில் எனக்கருள் புரிய என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல் மிகவும் சிறப்பான பாடல். Rediyapati Swamigal குற்றால குகையில், அதாவது விட்டு விட்டு பல சமயங்களும் ஒரே தொடர்ச்சியாக பன்னிரெண்டு ஆண்டுகளும் தவம் பண்ணவர். தவம் பண்ணி விநாயக பெருமானுடைய கருணையினால் விநாயகர் திருக்காட்சி, லக்ஷ்மி திருக்காட்சி, உமையம்மை திருக்காட்சி, இப்படி திருச்செந்தூர் போன போது முருகனுடைய திருக்காட்சி, எல்லா வடிவங்களும் இருக்கிறது ஒரு இறைவன் தான். நம்ம கூப்பிடுற இடத்துல கூப்பிடுற வடிவத்தில் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன் அப்படின்வாங்க. அது போல் யார் எப்படி கூப்பிட்டாலும் நாடுவோர்க்கெல்லாம் நாடியபடியே வரக்கூடியவன் இந்த பரம்பொருள் Rediyapati Swamigal சொல்லுவார். அது போல் எந்த எந்த இடத்துல எப்படி எப்படி இருக்கோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தரிசனம் கொடுப்பாங்க அன்பர்களுக்கு இறைவன். மானிட உருக்கொண்டு வரும்பொழுது கூட இது நிறைய திரைப்பட காட்சிகளில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சமயம் ஒரு ஒரு வகையில் தரிசனம் கொடுத்து அடியார்களை ஆட்கொள்கிறது நிறைய அடியார்கள் வாழ்க்கையில் நிஜம் அனுபவம். அந்த மாதிரி இவர் பல சமயங்களில் இறைக்காட்சி அடைஞ்சவர், அனுபவித்தவர். தொடர்ந்து ஒரே சமயமாக இத்தனை வருஷம் தவம் பண்ணி அவர் கேட்டது, இறைவன்கிட்ட கேட்ட வரம் என்ன அப்படின்னு கேட்டால், எல்லாம் நான் நிறைய பேர் தவம் பண்ணுவாங்க, இந்த சித்தி வேணும், அந்த சித்தி வேணும், இது எனக்கு கிடைக்கணும், அது என்னால் முடியணும், சாகா வரம் வேணும், இப்படி கேட்குறவங்க.
நான் வந்து லோகம் எல்லா லோகத்துக்கும் சஞ்சாரம் பண்ணணும், கூடு விட்டு கூடு பயணம், அப்படி இப்படின்னு ஏதோ அவங்கவுங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பகீரதன் கேட்டால் எனக்கு கங்கை பூமிக்கு வந்து என்னுடைய மூதாதை முன்னோர்களை நினைக்கணும் அப்படின்னு கேட்டான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வரம் கேட்பாங்க. பகீரத தவம் மிக கடினமான தவம். அதை செய்து அவன் கேட்டது கங்கை பூமிக்கு வரணும் அப்படின்றது. அது போல் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தவம் பண்ணி ஒரு ஒரு விஷயங்களை கேட்பாங்க. நம்ம Rediyapati Swamigal தவம் பண்ணி எல்லாருக்காகவும் அவர் கேட்டது, உத்தம வாழ்வை இவ்வுலகில் எல்லோரும் உண்மையில் நடத்திடற்கான நன்னெறியை. அதை தான் அவர் கேட்டார். இறைவா, இந்த இத்தனை கோடி மக்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்னைக்கு முக்தி நெறி அடையிறது, என்னைக்கு இவங்களுக்கு பக்குவம் வர்றது, எல்லாராலையும் காட்டில் போய் தவம் பண்ண முடியுமா? லௌகிகம் இப்படி இருக்கே, கலியுகம் இப்படி இருக்கே, ஆனால் மக்கள் முக்தி ந அடையணுமே, ஏதாவது ஒரு கருணை காமிச்சு ஒரு நல்ல வழி நல்ல மார்க்கம் சொல்லி கொடுங்க. இது வரைக்கும் இருக்கிற மார்க்கங்கள் தவசிகளுக்கு தான் உபயோகமாக இருக்குது, இல்லறத்தாருக்கு அந்த அளவுக்கு பெருசாக கை கொடுக்குற மாதிரி ஒன்றும் இல்லையே, எல்லாரும் ஜனகர் கிடையாதே, அதனால் கொஞ்சம் நல்ல வழி காட்டுங்க. எல்லாரும் தவசி கிடையாதுன்றதுனால அந்த வழியை பின்பற்றக்கூடிய ரகசியங்களை சொல்லி கொடுங்க. நித்தமும் அது நடக்கணும். அந்த தவம் இல்லறத்துலேயும் இருக்கணும், தவமும் நித்தமும் நடக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழி சொல்லி இந்த மக்களை, அவங்க குழந்தைங்க, அவங்கள கரை சேர்க்கறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். இது மாதிரி பிறருக்காக வரம் கேட்கக்கூடியவர்கள் எத்தனை மகான்கள்லேயே. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லக்கூடியவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான். ராமானுஜரை வந்து நீ இந்த மந்திரத்தை வெளியில் போய் சொல்லக்கூடாது, உனக்கு உயிருக்கே ஆபத்து தலைவடிச்சிடும் அப்படின்னு சொன்னப்போ கூட ஒருத்தன் தானே போவேன், ஆனால் இந்த மந்திரத்தை கேட்டு பல பேர் நல்ல நெறி அடைவாங்க, இறைவனை புரிஞ்சுக்குவாங்க, முத்தி அடையட்டும், அதனால் நான் ஒருத்தன் கெட்டாலும் பரவாயில்ல, நிறைய பேர் பயனடையணும்னு நினச்சார். அவங்க தான் மகான்கள், அவங்க தான் ஈர நெஞ்சினர், அவங்க தான் வித்தகர்கள். அது போல் இவர் கேட்குறார், உத்தம வாழ்வை வாழற வாழ்க்கை உத்தம வாழ்க்கையாக இருக்கணும், உலகத்தில் எல்லாருக்கும் பொருந்தக்கூடியதாகவும் இருக்கணும், இதை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கடைப்பிடிக்கணும். எத்தனை ஆர்டர் போட்டிருக்கார் பாருங்கள், எத்தனை எதிர்பார்ப்புகளை சொல்லியிருக்காரு. உத்தம வாழ்க்கையாக இருக்கணும், அதில் உலகத்தில் எல்லாரும் கடைப்பிடிக்கிறதுக்கு முடியணும், உண்மையான வாழ்க்கையில் அதை கடைப்பிடிக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அது நல்ல நெறியாக இருக்கணும், ஒழுக்க நெறியாக இருக்கணும். இந்த விஷயங்களையெல்லாம் சுத்த மனத்தோட எனக்கு நீ சொல்லிக் கொடு, நான் போய் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை கேட்டு வாங்கிட்டு வந்தவர் Rediyapati Swamigal. அதனால தான் அருட்சட்ட நெறி அவ்வளவு சிறப்பான ஒரு நெறி. எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. சொல்லுவாங்க, ந அந்த சில பதிவுகளில் போட்டிருப்பாங்க, ரொம்ப புண்ணியம் பண்ணாதான் இந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவில் அந்த தலைப்பு கொடுப்பாங்க. புண்ணியம் இருந்தால் தான் இதை கேட்க முடியும், புண்ணியம் இருந்தால் தான் இதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கட்டாயமாக புண்ணியமும் பக்குவமும் இருக்கிறவங்களுக்கு தான் அருட்சட்டத்தை புரிஞ்சிக்கவும் கடைப்பிடிக்கவும் முடியும். அதனால் அருட்சட்ட அடியார்கள்லாம் இறைவனோட சமீபத்திய குழந்தை, சமீபத்தில் வாழக்கூடிய குழந்தைகள் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதை இவர் கேட்குறார் பாருங்க. உத்தம வாழ்வை இவ்வுலகில் எல்லோரும் உண்மையில் நடத்திடற்கான நன்னெறியை எப்படி வாங்கிட்டு வர்றாரு? சுத்த மனத்துடன். அவருக்கு வந்து இதனால் சுயநலம் கிடையாது, கமிஷன் கிடையாது, அவருக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, யாரும் எதுவும் அவருக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்க போகிறது கிடையாது. சுத்த மனத்துடன் தந்து அருள் புரிவோய், கேட்டு வாங்கிட்டு வந்ததை இந்த பூமியில் மக்களுக்கு தந்து அருள் புரியக்கூடியவன். துரிய, இதுக்கும் மேலே அடுத்த நிலை பாருங்க. துரிய நல்வெளியினில் ஜோதியை கண்டே நித்தமும் சச்சிதானந்த விண்ணமுதை நிஷ்டையில் இருந்து அருந்திடும் மகாயோகி. Rediyapati Swamigal நிஷ்டையில் ஆழ்ந்துட்டார்னா அது தாயார் இறந்த பிறகு ஒரே சாய்வு நாற்காலியில் நாற்பத்தி எட்டு நாள் அத்தனை கூட்டம் இருக்கிற வீட்டில் ஒரே ந சாய்வு நாற்காலியில் நாற்பத்தி எட்டு நாள் உட்கார்ந்துட்டுருக்கிறாரு. அன்னம், தண்ணி, ஆகாரம், கண் விழித்தல், பேசுதல், சிரித்தல் எதுவுமே இல்லாமல் சிலை மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் உட்கார்ந்துருந்துருக்காரு. அதுக்கப்புறம் உற்றார் உறவினர்லாம் வந்து கலாட்டா பண்ணி, என்னடா இது இப்படி இவன் பாட்டுக்கு இருக்கானே, முதல்ல தாயார் இறந்த துக்கத்தில் இருக்காருன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம்தான் அது சமாதி நிலைன்றது மற்றவங்களுக்கு புரியுது. ஆனால் இதோட அருமை எல்லாருக்கும் தெரியல. உற்றார் உறவினர்கள்லாம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் கொஞ்சம் வந்து முரட்டுத்தனமாக குரல் கொடுக்கவும் இவர் எழுந்தார். இந்த இடம் நமக்கு இந்த வேலைக்கு சரிப்பட்டு வராதுன்னு புறப்பட்டார் குற்றாலத்தை நோக்கி. அது போல் கடையில், பாம்பேயில் கடையில் வேலை செய்துட்ருக்காரு. வேலை செய்துட்ருக்கிற க கடை மக்கள்லாம் வர்றாங்க போகிறாங்க.
பொருள் வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. அங்கே உட்கார்ந்தவர் ஆடலை, அசையலை, பேசலை, அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்துட்டார். அது மாதிரி எங்கே வேணாலும் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு இருந்தாப்புல இருந்து நிஷ்டை கூடிடும். அது போல் சுவாமிகள் அடிக்கடி அடிக்கடி அந்த நிலைக்கு ஆட்படக்கூடியவர். அதை சொல்கிறாங்க, துரிய நல்வெளியினில் ஜோதியை கண்டே இறைவனை தரிசனம் பண்ணுறாங்க. அந்த நிலையில், நிஷ்டை நிலையில், சமாதி நிலையில் இறைவனோட அவங்களுடைய எண்ணங்கள் இரண்டர கலந்து இருக்கும். அதை சொல்கிறாங்க, துரிய நல்வழியினில் ஜோதியை கண்டே இறைவனை. ஜோதினா யார்? இறைவன் ஜோதி வடிவாக கண்டே. இப்போது அந்த நிலையில் அவங்க இருக்கிறப்போ அவங்களுக்கு சாப்பாடு தேவையா? பசிக்குமா? ஏதாவது இந்த உடல் சார்ந்த எண்ணங்கள் வருமா? வராது. அந்த ஜோதியை கண்டு நித்தமுமா, தினந்தனம் எப்போ வேணாலும் நித்தமும் சத் சித்து ஆனந்தம், சச்சிதானந்தன் இறைவன் பரம்பொருள், அந்த சச்சிதானந்த விண்ணமுதை, விண்ணமுதுன்னா இறைவன் தான், வேற யாரும் இல்லை. எங்கேயோ இருந்து பாத்திரத்தில் கிடைக்கிற அமுதம் கிடையாது. பாற்கடலில் திருப்பாற்கடல் கடைஞ்சி எடுத்த அமுதம் கிடையாது. அது நஞ்சும் முன்னாடி வந்தது, பின்னாடி அமுதம் வந்தது. அந்த அமுதம் ஆயுளை நீட்டிக்குமே தவிர, தேவர்களுக்கு அதை கொடுத்ததுனால அவங்க மரணமே கிடையாது அப்படின்லாம் கிடையாது. அவங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தும், காலத்தை அதிகமாக நீட்டிக்கும், ஸ்வர்க்கம் சோக போகங்களை கொடுக்கும், ஆயுள் நீண்டிருக்கும். ஆனால் நாம் தவசிகள் அடைஞ்ச நிலை தேவர்களுக்கு கிடையாது. அந்த அமுதம் வேற, இது சச்சிதானந்த விண்ணமுது, இறைவனே, இறைவனுடைய அருளே, பரங்கருணையே. இதை சாப்பிட்ணுன்னாம் கிடையாது. இது இப்படி சாப்பிட்ற ஒரு அமுதம் கிடையாது. சச்சிதானந்த விண்ணமுதை நிஷ்டையில் இருந்து அருந்திடும் மகாயோகி. அருந்துதல்னா கையால் சாப்பிட்றது கிடையாது, அதுலேயே மூழ்கி தடைச்சி இருக்கிறது, அந்த பேரானந்த நிலையில் கலந்து இருக்கிறது, அதை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நீ எங்களுக்காக போய் உன்னுடைய சுத்த மனத்தோட இந்த சட்டத்தை, அருட்சட்ட நெறிய உத்தம வாழ்வை இவ்வுலகில் எல்லோரும் உண்மையில் நடத்திடற்கான நன்னெறியை சுத்த மனத்துடன் தந்து அருள் புரிவோய். அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இந்த உலகத்துக்கு தந்து அருள் புரியக்கூடிய நீ துரிய நல்வழியினில் ஜோதியை கண்டே நித்தமும் சச்சிதானந்த விண்ணமுதை நிஷ்டையில் இருந்து அருந்திடும் மகாயோகி.
நீ யார்? சாதா யோகி இல்லை, மகா யோகி. எதனால் உன்னை யோகின்னு சொல்கிறோம்? நீ நித்தமாக நிஷ்டையில் உட்கார்ற, அந்த பேரானந்த பெருநிலையில் தெளிச்சி ஒன்று கலந்திருக்கிற அப்படிப்பட்ட நீ இத்தருணத்தினில் இப்போ எனக்கருள் புரிய, இப்போ நீ எனக்கு அருள் புரியணும். நீ உலகத்துக்கெல்லாம் அருட்சட்ட நெறியை வழங்கி இருக்கிற, அது வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிற, உலக மக்கள் உய்யணும்னு நினைக்கிற, உண்மையான வாழ்க்கையை ப்ராக்டிக்கலில் கடைப்பிடிக்க முடியணும் அப்படின்னு நினச்சி நீ சுத்த மனத்தோடு வாங்கிட்டு வந்து கொடுத்த நீ விண்ணமுத பருகிட்டு இருக்கக்கூடிய மகா ஞானினி, மகா யோகினி. இத்தருணத்தினில் இப்போ எனக்கருள் புரிய என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. நான் உன்னை குருவாக கொண்டுட்டேன், நீ தான் எனக்கு குரு. தாயும் நீ, தந்தையும் நீ, குருவும் நீ தான். அப்போது குருவும் இறைவனும் வேறு வேறு அல்ல. அது எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ அந்த குருவாக நான் உன்னை நினச்ச போது உன்னை தவிர வேறு யார்கிட்ட போய் நான் என்ன கேட்க முடியும்? அம்மா நீ தான், அப்பா நீ தான். இப்படி இருக்கிறப்ப என்னுடைய குருவாகவும் ஆயிட்ட. அதனால் என் குருவே பள்ளி எழுந்து அருளாயே அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த பாடல் அடியார்கள் தினம் தினம் சொல்லி பயன்பெற வேண்டிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு இதோட நிறைவு செய்கிறோம். அடுத்த பாடல் அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கமெண்ட்ஸையும் கொடுங்க. வாழ்க வளமுடன்.